VS Naipaul ஒரு பெரிய நோபல் லாரேட் எழுதுவார், Indian civilization is wounded civilization. உலகத்தில் எந்த நாடும் எந்த நாகரிகமும் இந்துக்கள் மாதிரி ஒரு அந்நிய படையெடுப்புக்கு உள்ளானதே இல்லை. அதனாலதான் வில் டியூரண்ட்னு ஒரு பெரிய ஹிஸ்டோரியன் சொல்றான், the Islamic invasion into India was the bloodiest in the world history. இந்த அளவு ரத்தம் சிந்திய ஒரு 1000 ஆண்டுகள் ரத்தம் சிந்திய ஒரு உலக வரலாறு வேறு எந்த தேசத்திலும் இல்லை. ஆனால் அதை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். எதிரி ஆயுதத்துடன் வந்தவுடன் அவரிடம் சரணடைந்திருந்தால் யுத்தம் நடந்திருக்காது, ரத்தம் வந்திருக்காது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக எந்த எதிரி வந்தாலும் நான் சண்டையிடுவேன், சரணடைய மாட்டேன் என்று சொன்னதுனால்தான் இவ்வளவு யுத்தம், இவ்வளவு ரத்தம். விட்டு கொடுக்கவில்லை. ஒரு இஸ்லாமிய மன்னனும் ஹஜ் யாத்திரை போனதே இல்லை, ஒரு முகலாய மன்னனும் போனதே கிடையாது. அக்பர் போனாரா? அவுரங்கசீப் போனாரா? ஹுமாயூன் போனாரா? ஷாஜஹான் போனாரா? எந்த மன்னனும் போனதில்லை. போனா அடுத்த நிமிஷம் இந்த நாட்டில் அவன் ஆட்சி இருந்திருக்காது. அந்த அளவு இங்கே போராட்டம். ஒரு சிவாஜி, ஒரு ராணா சங்கா, ஒரு ராணா பிரதாப் விடுவதாக இல்லை. ஷாஜகான் தாஜ்மஹால் கட்டினார், யாரோ சொன்னாங்க இங்கே காதலின் சின்னம். நான் கூட பத்மநாபன் சொன்னேன், அப்படிலாம் இல்லைங்க, சின்ன சமாதியாக கட்டி வச்சா எங்கே பொண்டாட்டி திரும்ப உயிரோட வந்துருவாளோன்னு பெரிய தாஜ்மஹாலை கட்டி சமாதியாக வச்சிடலாம் அப்படின்னு வச்சிருப்பாரு. அந்த ஷாஜகான் ஏற்கனவே இன்னொருத்தருடைய மனைவி, சாரி மும்தாஜ். இதெல்லாம் நம்ம வரலாற்றில் யாரும் சொல்லித் தரதில்லை. இன்னொருத்தர் மனைவியை கவர்ந்து வந்து அவ இறந்துட்டான்னு சொல்லி அவளுக்கு நினைவு சின்னம் கட்டுறேன்னு சொல்லி எப்படிப்பட்ட கதைகளை அவிழ்த்து விடுறாரு பாருங்க. காங்கிரஸ் ஆட்சியில் இருக்க வரைக்கும் வெளிநாட்டிலிருந்து யாராவது வந்தால், அது முஷ்ரஃப் வந்தாலும் சரி, அவர் இருந்தாலும் தாஜ்மஹாலை கூட்டு வந்து உட்காந்து. ஏன்னா உலக அதிசயமா, இது காதலின் சின்னமா, அங்கே உட்காந்து இந்திய அதிபரும் அந்த வெளிநாட்டு அதிபரும் பேசினா அது அந்த அன்பின் வெளிப்பாடாக உறவு அமையுமா, அங்கே உட்காந்து போட்டோ எடுத்துக்குவாங்க. ஐயா மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் எந்த வெளிநாட்டு அதிபரும் ஆக்ரா பக்கமே வர்றதில்லை. தாஜ்மஹாலை வச்சு போட்டோ எடுக்கிற வேலை இல்லை. மோடி இது வரைக்கும் தாஜ்மஹாலுக்கு போனதில்லை. இன்னைக்கு வெளிநாட்டு அதிபர் எங்கே வந்தா எங்கே போறாரு? சபர்மதி ஆசிரமத்துக்கு குஜராத்துக்கு போறாரு. இன்னொரு வெளிநாட்டு அதிபர் வந்தா எங்கே வர்றாரு? சீன அதிபர் வந்தா எங்கே வர்றாரு? மகாபலிபுரத்துக்கு வர்றாரு. இன்னைக்கு பல்லவர் சாம்ராஜ்யத்தின் தலைநகரத்துக்கு வர்றாரு. எல்லா இடத்தையும் போய் பார்க்கறாங்க. தாஜ்மஹாலுக்கு போறதுக்கு இன்னைக்கு ஒருத்தரும் தயாரா இல்லை. எப்படியெல்லாம் காங்கிரஸ் இந்த நாட்டை அரசியல் பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க ஜி, பரவாயில்லையா? அவர் சொல்றாரு, அதான் பேசுறத பேசி தொலைச்சிட்டு என்ன மிச்சத்தையும் சொல்லிடு. அப்படி இதுதான் வைய தலைமை. வெளிநாட்டு அதிபர்களுக்கு போய் ஐயா மோடி வெளிநாட்டு பயணம் போறப்போ என்ன தெரியுமா கிஃப்ட் கொடுக்குறாரு? இது எங்க உத்தரப்பிரதேசத்தில் எங்க கைவினை தொழிலாளர்கள் செய்த கைப்பைங்க, சணல் பை இந்தாங்க அப்படின்னு கொடுக்குறாரு. இது எங்க காஞ்சிபுரத்து நெசவாளர்கள் செய்த பட்டு புடவைங்க இந்தாங்க கொடுக்குறாரு. ஒவ்வொரு நாட்டுக்கு போகும்போது இதுவரைக்கும் நூற்றுக்கணக்கான கைவினை பொருட்கள், இந்திய தொழிலாளர்களுடைய கைவினைகளுடைய பொருட்களை பரிசு கொடுத்த இந்திய பிரதமர், இது வைய தலைமை கூட இல்லையா? பிராண்ட் பண்றாருல அந்த தேசத்தை.
தேசத்தை பிராண்ட் பண்றாரு. இன்னைக்கு உலகத்தில் சர்வதேச யோகா தினம் பண்றானே, ரஷ்யாவில் 50,000 பேர் உட்காந்து யோகா பண்றான், உக்ரைன்ல பண்றான், உஸ்பெகிஸ்தான்ல பண்றான், பங்களாதேஷ்ல பண்றான். என்ன காரணம்? இந்திய யோகாவை குளோபலா பிராண்ட் பண்ணது யாரு? நரேந்திர மோடி. நீங்க செய்யுங்கள் என்று மாத்திரம் சொல்லல, நானும் செய்வேன் என்று சொல்லி மாணவர்களுடன் குழந்தைகளுடன் உட்கார்ந்து அவரும் யோகா செய்கிறாரா இல்லையா? யோகா பண்றாரா இல்லையா? நான் சென்ற முறை பிரதமர் சென்னை வரும்போது அவரோடு சந்திப்பதற்கான ஒரு கூட்டம் இருந்தது ராஜ்பவனில். அப்போ நான் பேசுகிறப்ப சொன்னேன், எனக்கு ஒரு 5 நிமிஷம் டைம் கிடைச்சது அவர்கிட்ட பேசுகிறதுக்கு. அப்போ அவர்கிட்ட சொன்னேன், நான் ஒரு சின்ன எக்ஸிபிட் தயார் பண்ணிகிட்டு இருக்கேன், அதை விரைவில் உங்களுக்கு அனுப்புகிறேன். என்ன தீம்? பாரதியின் வரிகளில் பாரத பிரதமர். அப்படின்னா என்னன்னு கேட்டார். The Indian Prime Minister in the poetic lines of Bharathi. Oh, very interesting. For example அப்படின்னார். ஏதாவது உதாரணம் சொல்லு அப்படின்னார். பாரதி சொல்றான், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். நம்ம ரொம்ப உயர்ந்த விஷயங்களுக்கு தான் சாஸ்திரம்னு சொல்லுவோம். யோக சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம், இப்படிலாம் சொல்லுவோம். பாரதி என்ன சொல்றான்? சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். Let us learn the art of cleaning the streets and places. இதை தாங்க நீங்க ஸ்வச் பாரத்னு பண்ணிட்டு இருக்கீங்க ஊரெல்லாம் போய். விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன். யோகா உண்டா இல்லையா? போர் தொழில் பழகு. பாரதி சொல்றான் புதிய ஆத்திச்சூடியில, நீங்க கொண்டு வந்த அக்னிவீர் திட்டமே போர் தொழில் பழகுதான். நான் சொல்ல சொல்ல அவருக்கு சந்தோஷம் வந்து, make it fast, make it quick. It is not something easy. 100 years back a poet Bharati Mahakavi told this and this Modi is doing this. It is a great thing. அவருக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. அவருக்கு வழக்கம் போல நல்லவர்கள்லாம் ஸ்லோவாக தான் வேலை செய்வாங்க. நானும் ஸ்லோவாக தான் பிரைம் மினிஸ்டர் சொல்லி கூட வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஆனால் தயார் பண்ணிட்டு இருக்கேன். மிக விரைவில் அந்த ஆல்பம் பாரதியின் வரிகளில் பாரத பிரதமர் என்னவெல்லாம் செய்கிறாரோ அது டெல்லியில் ரிலீஸ் பண்ணுவோம்ன்ற நம்பிக்கை எனக்கு. எனக்கு அதுக்கு அஸ்வத்தாமன் மாதிரி உள்ளவங்களாம் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் கொஞ்சம். அதை செய்யலாம். இந்தியா சுதந்திரம் அடைந்த போது எல்லா மொழிகள்லையும் இந்த சுதந்திரத்தை கொண்டாடி பாடல் எழுதணும்னு சொன்னாங்க. மலையாளத்தில் அப்பதான் கூப்பிட்டு மலையாள பாடலாசிரியர் அழைச்சி அந்த அரசாங்கம் பாட்டு எழுது. தெலுங்குல எல்லாரையும் கூப்பிட்டு பாட்டு எழுது. மராத்தியில் எல்லாரையும் கூப்பிட்டு பாட்டு எழுது. தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு சுதந்திரத்தை கொண்டாடுகிற பாட்டை எழுத வேண்டிய பிரச்சனையே இல்லை. ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோம். அந்த பாட்டை அப்படியே போட்டுருட்டாங்க, முடிஞ்சு போச்சு. என்னென்ன வேணுமோ அந்தந்த கான்டாக்டுக்கு பாட்டு போடு. நதிநீர் இணைப்பா கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம் மையத்து நாடுகளில் வரும் நீரின் மிகையால் வங்கத்து நாடுகளில் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பணி செய்வோம், பயிர் செய்வோம். முடிஞ்சு போச்சா? தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். அதுதான் கரீப் கல்யாண் யோஜனான்னு பேர். ஒருத்தன் கூட பட்டினியில சாகக்கூடாதுன்றதான் நரேந்திர மோடியோட திட்டம். யோசிச்சு பாருங்க, இந்த கொரோனால எல்லாம் லாக்டவுன், வியாபார நிறுவனங்கள் மூடப்பட்டன, போக்குவரத்து முடக்கப்பட்டது, சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் அப்படியே துண்டு துண்டு துண்டா துண்டா போச்சு. ஆனா 140 கோடி இருக்கிற மக்கள் இந்த நாட்டில் ஒருத்தன் கூட இந்த 3 ஆண்டு கால கொரோனாவில் பட்டினி சாவு என்கிற பேச்சே இடமில்லை. அந்த அளவு அழகாக, நுட்பமாக, தெளிவாக திட்டமிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் இத்தனை கிலோ அரிசி, இவ்வளவு கிலோ பருப்பு, இவ்வளவு சர்க்கரை, 28 மாதங்கள் கொடுத்த ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம். அதுல போய் தான் ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்ட அரசாங்கம் தான் திராவிட மாடல். நீ வீடு வீடுக்கு உணவு கொடுத்தா அது தேசிய மாடல், கொடுக்கிறவன் கொடுக்கறதுல அந்த சாக்கில் போய் ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டா அது திராவிட மாடல். வெக்கமா இல்லை உங்களுக்கு? 250 கோடி டோஸ் கொரோனா தடுப்பூசி கொடுத்தா அது தேசிய மாடல், அந்த தடுப்பூசியை இலவசமாக கொடுத்தா அது தேசிய மாடல், அந்த கொடுக்குற தடுப்பூசியில போய் முதலமைச்சர் ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டா அது திராவிட மாடல். குறைஞ்சபட்சம் இது மோடி கொடுக்குறாருன்னா சொல்ல வேண்டாமா? இதே திமுக என்ன சொன்னாங்க? மோடி தடுப்பூசி போட சொல்லுகிறார், மோடி தடுப்பூசி போட சொல்லுகிறார், முதல் ஊசி அவர் போட்டுக் கொள்வாரா? மக்களை போட சொல்லும் முன் அவரல்லவா போட்டுக் கொள்ள வேண்டும். கேட்டாங்களா இல்லையா? ஜனவரி 15 தான் தடுப்பூசி வந்துச்சு. மோடி ஐயா மார்ச் 1ஆம் தேதி போட்டார். என்ன காரணம்? முன்கள பணியாளர்களுக்கு தான் முதல்லன்னு அரசோட ஜீவோ. பிரதமர் முன்கள பணியாளர் இல்லை. அதனால எப்போ 60 வயசுக்கு மேல உள்ளவங்க இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம்னு கவர்மெண்ட் ஜீவோ வந்ததோ அந்த முதல் நாள் மோடியும் போய் ஊசி போட்டு கொண்டார். 60 வயசுக்கு மேல அவருக்கு. சட்டத்தை மதிக்கிற பிரதமருங்க. சரி, நீங்க அப்படி செஞ்சிருக்கீங்களா? கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும் போதுதான் ஆண்களுக்கும் குடும்ப கட்டுப்பாடு திட்டம் அறிமுகப்படுத்தினார். ஒரு நல்ல முதலமைச்சர் என்ன செஞ்சிருக்கணும்? நிறைய சகோதரிகள் இருக்காங்க, அதனால இதுக்கு மேல பேசக்கூடாது. ஒருவேளை அப்படி முன்னுதாரணமா நடந்திருந்தாருன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இவ்வளவு வாரிசு பிரச்சனையே வந்திருக்காது.
தமிழகத்தை பொறுத்தவரை இன்று அதே காவல்துறை தான், அதே அதிகாரிகள் தான், அதே நபர்கள் தான் இருக்கிறாங்க. ஆனாலும் குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நடக்கக்கூடிய ஒரு ஒரு குற்றமே சமூக வலைதளத்தில் டிவியில் இன்னைக்கு ஹைலைட் ஆகுது. அதனால் இன்னைக்கு சமூகமாக நம்ம இதை பார்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு.
ஏன்னா இன்னைக்கு ஆட்சியாளர்களை பொறுத்தவரை நாம் ஒரு பக்கம் குற்றம் சுமத்திக்கிட்டு தான் இருக்கோம். அதில் அது என்னை பொறுத்தவரை சரிதான். ஏன்னா எப்பொழுதுமே நாம் செய்வது தான், ஆட்சியாளர்கள் தான் காவல்துறை கையில வச்சிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கணும். அதே நேரத்தில் சமூக விரோதம் என்பது சமுதாயத்தில் இன்னைக்கு அதிகமாகிட்டு இருக்கு. அது என்னன்னு எனக்கு தெரியலங்கண்ணா. ஒரு பக்கம் கஞ்சா புழக்கம் அதிகம், இன்னொரு பக்கம் கோர்ட்டு கொஞ்சம் இன்னெஃபிஷியண்டா இருக்கிறாங்க, தண்டனை வருவதற்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கு. மூன்றாவது, குற்றம் செய்தவர்களே திரும்பி வந்து செய்யறாங்க. எனக்கு கோயம்புத்தூர்ல அந்த கேஸ் உதாரணமா எடுத்துக்கங்க. 3 நபர்கள் வர்றாங்க, இன்னொரு மாவட்டத்தை சார்ந்தவர்கள், படிக்கக்கூடிய குழந்தைகள், காரு அது ஒரு அனானிமஸ் இடத்துல நிக்குது, அருவாளை வச்சு காட்டுறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு தைரியம் எங்கிருந்து வருதுங்கண்ணா? அதனால இன்னைக்கு சமூகமாக நாம் இதை பார்க்கணும். நாம் இன்னைக்கு மைக் இருக்கு, அரசியல்வாதியா பேசிட்டு போறோம் அப்படிங்கிறது ஒரு பக்கங்கண்ணா. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சமூகமாக நம்ம சிந்திக்கணும். இன்னைக்கு வந்து வயலன்ஸ் வந்து குளோரிஃபை பண்றோம், படத்துல குளோரிஃபை பண்றோம், ஜாதிய சில படத்துல குளோரிஃபை பண்றோம், வயலன்ஸை குளோரிஃபை பண்றோம். அதை நம்ம ஸ்டாப் பண்ணுங்கன்னா ஸ்கூல்ல கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா மாரல் சயின்ஸ் லெசனை கொண்டு வரணும். ஏன்னா நிறைய சமூக விரோதிகள் இன்னைக்கு தைரியமா வர்றாங்க. அதனால் அடிப்படையில் எல்லோருக்கும் கடமை இருக்கு. ஒரு ஒரு முறையும் காவல்துறையின் மீது கையை நீட்டி கை நீட்டி குற்றம் சுமத்துவதை விட இன்னைக்கு எல்லோருக்கும் அந்த கடமை இருக்கு, அதை செய்யணும். குறிப்பாக திமுக அரசை பொறுத்தவரை 5 ஆண்டுகள்ல 4.5 ஆண்டுகள்ல அது எல்லோருக்குமே தெரிந்ததுதான். அவர்களுடைய வேலையை அவர்கள் சிறப்பாக செய்திருக்கணும். காவல்துறையை பொறுத்தவரை பெரிய கோட்டை விட்டிருக்கின்றார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனாலும் காவல்துறை அதிகாரிகள் தங்கள் கடமையை செய்யலாமே. ஏன்னா அருவாடுத்து டெம்பிள்குள்ள போறதுக்கும் ஒரு ஆட்சியாளருக்கும் என்னென்ன சம்பந்தம்? ஒரு அருவாள் எடுத்துக்கிட்டு யாரோ போறாங்க அப்படின்னா பேசிக் அங்க போலீசிங்ல ஃபெயில் ஆயிருக்கு, நைட் ரவுண்ட்ஸ் எங்கேயோ ஃபெயில் ஆயிருக்கு, அந்த ரவுடிகள் பெரேட் நடத்துறதுல ஃபெயில் ஆயிருக்கு, ஸ்டேஷன் கூப்பிட்டு ரவுடி ரெஜிஸ்டர் பண்றதுல ஃபெயில் ஆயிருக்கு. அதனால சில காரணங்கள் அரசியல் நம்ம நேரடியா சொல்லலாம், கையை கட்டிட்டீங்க உள்ள உடலின். ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய எத்தனையோ காரணங்கள் பேசிக் போலீசிங்ல ஃபெயிலியரா இருக்கு. இப்ப கோயம்புத்தூரை பொறுத்தவரை அது பேசிக் போலீசிங் ஃபெயிலியர். அந்த இடத்துக்கு காவல்துறை ஏன் ரோந்து போகல? 40 ஆண்டுகளாக அது பிரச்சனைக்குரிய பாதை, அது முள்ளும் புதருமா இருக்கக்கூடிய பாதை, யாருமே அங்க போக மாட்டாங்க. பிக் பாக்கெட் அடிக்கிறவங்க இருக்கிறாங்க, கஞ்சா விற்கிறவங்க இருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச இடத்துல காவல்துறை எப்படி அதை கோட்டை விடலாம்? அந்த ஏரியாவுடைய போலீஸ் இன்ஸ்பெக்டரோ நைட் பீட்டோ ஏன் அங்க போகல? 10 மணிக்கு ஒருக்கா, 1 மணிக்கு ஒருக்கா, 3 மணிக்கு ஒருக்கா அவங்க போகணுமே, ஏன் போகல? இதெல்லாம் அடிப்படை கேள்விகள். அதனால் காவல்துறையும் உள்ள தன்னை பார்த்து கொண்டு தங்களிடம் இருக்கக்கூடிய தவறுகளை திருத்திக்கணும். அரசியல்வாதிகள் ஆட்சியில் இருக்கிறவங்க இன்னும் சுதந்திரத்தை கொடுக்கணும். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசுல நம்முடைய முதலமைச்சர் அவர்களே காவல்துறை அமைச்சராக இருக்கிறாங்க. அவர் இன்னும் சிறப்பாக இதை கையாள வேண்டிய கட்டாய முதலமைச்சருக்கு இருக்கு. இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை மட்டுமல்ல, எதிர்பார்ப்பு மட்டுமல்ல, வேண்டுகோள் மட்டுமல்ல, தமிழக மக்களுடைய குரலை நாங்கள் வெளியே சொல்லுகின்றோம். முதல் முறையாக நம்முடைய இந்தியாவில் அதை பார்க்கின்றோம். படித்தவர்கள் எத்தனையோ மாநிலம், அதாவது குஜராத்தில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் ஹைதராபாத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். காரணம், கோவிலினுடைய பிரசாதத்துல கேஸ்டர் ஆயில், நம்முடைய கொட்டமுத்து, அந்த எண்ணெயை பயன்படுத்தி கோவிலினுடைய பிரசாதத்துல ரைசின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் காம்போசிஷனை கலந்து அதன் மூலமாக நிறைய பேர்த்தினுடைய உயிரை எடுக்க வேண்டும் என்பதற்காக திட்டம் போட்ட ஒரு டாக்டர் குழு கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அப்புறம் குஜராத், ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஹரியானா, டெல்லி, உத்தரப்பிரதேஷ் இந்த 5 மாநிலமும் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய டாக்டர் குழு சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். அல்ஃபலா யூனிவர்சிட்டியினுடைய டாக்டர்கள் நிறைய பேர் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அதனால இது அதிர்ச்சி தான். கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்கள் மீடியாவில் நீங்க கருத்து சொல்லியிருக்கிறீங்க. அவங்க சொன்ன ஆரம்ப கருத்து என்னன்னா, டாக்டரை யாருமே சந்தேகப்பட மாட்டாங்க, டாக்டரின் மீது மக்கள் மரியாதை வைப்பாங்க. அதனால இன்னைக்கு மருத்துவர்கள் அதனாலதான் அந்த கவர்ல வந்தோம். எங்களை பொறுத்தவரை 26/11 நவம்பர் 26 மும்பை நடந்தது போன்று டெல்லியில் நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அதற்காகத்தான் அதெல்லாம் செஞ்சோம்னு. இது ரொம்ப அபாயகரமானது, ஆபத்தானது. அதனால் அரசியல் கட்சிகளை தாண்டி எல்லோரும் ஒட்டுமொத்தமாக இணைந்து இதை கண்டிக்கணும். நம்முடைய நாட்டுல ஹோம் கிரவுண்ட் டெரரிஸ்ட் நமக்கு வேண்டாம், நாட்டுக்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய தீவிரவாதி வேண்டாம். அதே கூட தீவிரவாதத்தை பொறுத்தவரை தொடர்ந்து என்னுடைய கருத்து மதத்தை தாண்டி, அது எந்த ஒரு மதத்துக்கும் தீவிரவாதம் நம்ம சொல்லக்கூடாது. ஆனாலும் சில மதத்துல சில நபர்கள் ஒரு மதத்தை தவறா பயன்படுத்தி தவறான நெரட்டிவை ஃபிக்ஸ் பண்ணி இதை பண்றாங்க. இன்னைக்கும் ஆரம்ப கட்ட டிவியில நீங்க சொல்லி இருப்பது டர்க்கி தான் அதற்கு பேஸா இருந்திருக்கு, அங்கிருந்து தான் மூளைச்சலவை நடைபெற்றிருக்குன்னு. 13 நபர்கள் டெல்லி செங்கோட்டைக்கு பக்கத்துல அப்பாவிகள் இறந்திருப்பது மிக ஒரு மோசமான ஒரு தீவிரவாத தாக்குதல். அதற்கு நேற்று நம்முடைய கேபினெட் அவர்கள் எல்லோரும் இணைந்து கேபினெட்டில் அஞ்சலி செலுத்தியிருக்கிறாங்க, நாமும் அஞ்சலி செலுத்தியிருக்கின்றோம். அதனால இந்தியாவில் இது போன்றதெல்லாம் கோவில் பிரசாதத்தில் கலக்கணும் அப்படின்னு ஒரு டீமு, நாங்க மும்பை மாதிரி ஒரு அட்டாக் டெல்லியில் நடத்தணும் அப்படின்னு திட்டமிட்ட ஒரு டீமு, இது யாராக இருந்தாலும் கூட ஒரு மாநிலம் தாண்டி 5 மாநிலத்தில் அந்த நெட்வொர்க் இருக்கு. அதனால் எல்லா அரசியல் கட்சிகளும் சித்தாந்தத்தை தாண்டி ஒன்றாக இணைந்து அடிப்படையில வேரிலிருந்து இதை பிடுங்கி எறிய வேண்டிய காலகட்டம் என்று நாங்கள் பார்க்கின்றோம்.